DMK எம்.எல்.ஏ.வின் மகன் மற்றும் மருமகளால் பட்டியலின சிறுமி சித்திரவதைக்குள்ளான சம்பவத்தில் காவல்துறையினர் தற்போது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. முரளி, இந்த சம்பவத்தில் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற விவரம் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த சிறுமி Thiruvanmiyur இல் இருக்கக்கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வேலைக்காக வந்திருக்கிறார். அதாவது பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன், அவருடைய மருமகள் மெர்லினா ஆகிய 2 பேர் தான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் 4வது மாடியில் வசித்து வருகிறார்கள். இவர்கள் வீட்டில் ஏற்கனவே 2 நபர்கள் வேலை பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில் கூடுதலாக ஒரு நபர் தேவை என்ற காரணத்தினால் ஏஜென்சி மூலமாக இவர்கள் ஒரு நபரை கேட்டிருக்கிறார்கள். சித்ரா என்கிற நபர் மூலமாக தான் இந்த சிறுமி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு வருகிறார். குறிப்பாக இந்த சிறுமி கடந்த வருடம்தான் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு மேல் படிப்பிற்கு தேவையான பணம் போதவில்லை என்ற காரணத்தினால் ஏற்கனவே அவருடைய தாய் கேளம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் வீட்டில் இதே போன்று வீட்டு வேலை செய்து வருகிறார். அவர் மூலமாக இந்த சித்ரா என்ற ஏஜென்சி மூலமாக தான் இந்த சட்டமன்ற திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகள் வசிக்கின்ற இந்த வீட்டில் வேலைக்காக வருகிறார். அவரிடம் ஒரு ஒப்பந்தம் போடப்படுகிறது. அந்த ஒப்பந்தம் என்னவென்றால் மாத சம்பளம் 16,000 ரூபாய் தருவோம் எனவும், வீட்டின் துடைக்க வேண்டும், அதே போன்று காய்கறிகள் நறுக்கி கொடுக்க வேண்டும், இந்த 2 வேலைகள் மட்டும்தான் அந்த பெண்ணிற்கு, அந்த சிறுமிக்கு வேலை என தெரிவிக்கிறார்கள். ஆனால் இந்த சிறுமி சேர்ந்த 2வது நாளிலிருந்தே மெர்லினா என்கிற நபர் கொடுமையாக தாக்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் 2வது நாட்களிலேயே தான் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் ஒப்பந்தம் போடப்பட்டிருப்பதாகவும் உன்னை மேல் படிப்பு நாங்களே படிக்க வைக்கிறோம் என ஒரு ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார் மெர்லினா. அதே போன்று அவருடைய கணவர் ஆண்டோ மதிவாணன். இந்த நிலையில் கடந்த 7 மாதங்களாக அந்த சிறுமிக்கு சொல்லப்பட்ட அந்த 16,000 ரூபாய் இதுவரை தரவில்லை. அது மட்டுமில்லாமல் பலவிதமான சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக குழம்பு கரண்டி எடுத்து அடிப்பது, ஜல்லிக்கரண்டியால் அடிப்பது, துடப்பத்தால் அடிப்பது, அது மட்டுமில்லாமல் கை கால் முதுகு என பல இடங்களில் அந்த சிறுமிக்கு சூடு வைத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் இதுவரை இந்த 20 வீடு இந்த இடத்தில் இருக்கிறது, ஆனால் யாருக்குமே தெரியவில்லை. அது மட்டுமில்லாமல் இவர்களுக்குள் ஏதேனும் பிரச்சனை என்றாலும் அந்த சிறுமியை போட்டு தாக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த வீட்டில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் அந்த சிறுமியை தாக்கியிருக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்களை அந்த சிறுமி வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக சிறுமியை மிரட்டி இருக்கிறார்கள். அதாவது தங்களிடம் ஆட்சி இருப்பதாகவும் தன்னுடைய மாமனார் பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ எனவும் நாங்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்வோம் என மெர்லினா என்கிற நபர் பயங்கரமாக மிரட்டி இருக்கிறார். குறிப்பாக உன்னுடைய தாய் மீது தவறான ஒரு வழக்கை பதிவு செய்து காவல் நிலையத்தில் நிற்க வைத்துவிடும் என அந்த சிறுமியை பயமுறுத்தியிருக்கிறார். ஆகவேதான் அந்த சிறுமி கடந்த 7 மாதங்களாக நடந்த எந்த விஷயத்தையும் வெளியே கூறாமல் பணியாற்றி வந்திருக்கிறார். குறிப்பாக மேல் படிப்பு தாங்களே படிக்க வைப்பதாக சிறுமியின் தாயிடம் நம்ப வைத்திருக்கிறார்கள். அதாவது தனியார் கல்லூரியில் 2 லட்சம் ரூபாய் கட்டிவிட்டதாகவும், அது மட்டுமில்லாமல் தேவையான வசதிகள் தாங்களே செய்து வருவதாகவும் அந்த சிறுமியின் தாயாரை நம்ப வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு சித்திரவதைகள் எப்பொழுது தெரிய வருகிறது என்றால், கடந்த பொங்கல் அன்று அந்த சிறுமி பயங்கரமாக அழத் தொடங்கி இருக்கிறார். 7 மாதங்களாக என்னுடைய தாயை நான் பார்க்கவில்லை, நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என கூறியிருக்கிறார். அதனை அடிப்படையில் சிறுமியின் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மெர்லினாவும் ஆண்டோ மதிவாணன், அதாவது சட்டமன்ற உறுப்பினர் மகன் மற்றும் மருமகள், கடந்த பொங்கல் அன்று சிறுமியை தனது காரில் அழைத்துக் கொண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த இடத்தில் விட்டுவிட்டு வரும்பொழுது தேவையான பழங்கள், துணிகள் எல்லாத்தையும் அனைத்தையும் கொடுத்து விட்டு வந்திருக்கிறார்கள். 2 நாட்களில் வந்துவிடு, உங்களுக்கு நாங்கள் வீடு கட்டி தருகிறோம் என ஆசை வார்த்தை கூறிவிட்டு வந்திருக்கிறார்கள். இதனை அடுத்து அந்த இடத்திலிருந்து மெர்லினாவும் ஆண்டோ மதியானம் சென்ற பிறகுதான் அந்த சிறுமி அழத் தொடங்கியிருக்கிறார். மேலும் உறவினரிடம் அந்த சூடுபட்ட காயங்களை காண்பித்திருக்கிறார். உடனடியாக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அந்த சிறுமியை காண்பித்த பொழுது பலவித இடங்களில் சூடு வைக்கப்பட்டிருக்கிறது, பிறப்புறுப்பில் தாக்கி இருக்கிறார்கள், பலவிதமான சித்திரவதைக்கு அந்த சிறுமி ஆளாக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக மருத்துவமனை கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் Thiruvanmiyur காவல் நிலையத்திற்கு தகவல் வருகிறது. நீலாங்கல் இருக்கக்கூடிய அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து ஒரு உதவி ஆய்வாளர், ஒரு தலைமை காவலர் நேரடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் சென்று அந்த சிறுமியிடம் வாக்குமூலம் பெறுகிறார்கள். வாக்குமூலம் பெறப்பட்ட பிறகுதான் 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக அந்த சிறுமியினுடைய ஜாதி பெயரை சொல்லி எல்லாம் தாக்கியிருக்கிறார்கள். நீங்கள் பறையரெனவும் உங்களால் எங்களை எதுவும் செய்ய முடியாது என அந்த சட்டமன்ற உறுப்பினரின் மருமகள் கடுமையாக தாக்கியிருக்கிறார். இந்த இடத்தில் பார்க்கும் என்றால் 20 வீடுகள் இருக்கிறார்கள். 20 வீட்டிலிருந்து யாரும் இதுவரை எந்த விதமான ஒரு தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. குறிப்பாக போலீசார் தரப்பிலிருந்து 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை அந்த குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை. தலைமறைவாக இருக்கிறார்கள். ஏன் இந்த தலைமறைவு? ஏனென்றால் திமுக ஆட்சியில் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அவருடைய மகன், அதாவது தந்தை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த ஒரு காரணத்திற்காகவே காவல்துறையினரும் இதுவரை அவர்களை கைது செய்யப்படவில்லை. எந்த ஒரு இது போன்ற ஒரு SC/ST act, அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கீழ் கைது செய்தால் உடனடியாக அந்த நபர்களை கைது செய்ய வேண்டும் என்பது தீர்மானமான ஒன்று. ஆனால் அவர்களை இதுவரை கைது செய்யப்படவில்லை. கடந்த 6 நாட்களாகவே தலைமறைவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சிறுமிக்கு ஏற்பட்ட இந்த கொடூர அநீதிகள் அனைத்து தொடர்பாகவும் பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இருப்பினும் ஆளுங்கட்சி என்கிற காரணத்தினால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் இது தொடர்பாக அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது காவல்துறையினர் 3 தனிப்படைகள் அமைத்து தேடி வருவதாகவும் ஒரு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தகவலை அடுத்து அவர்களை கைது செய்த பிறகுதான் என்ன ஏது என்று தெரிய வரும். குறிப்பாக அவர்கள் முன்ஜாமீன் பெற இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களும் நீதிமன்றம் விடுமுறை என்கிற காரணத்தினால் அவர்களால் முன்ஜாமீன் பெற இயலவில்லை. நேற்று திங்கட்கிழமை, இன்று செவ்வாய்க்கிழமை. ஆகவே இவர்கள் வெளியூர்கள் தப்பிச் சென்றிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்ஜாமீன் கோரி இவர்கள் மனு போடப்பட்டிருப்பதும் ஒரு தகவலாக வெளிவந்திருக்கிறது. இந்த தகவலை அடுத்து இந்த முன்ஜாமீன் பெறுவதற்கு காவல்துறையினர் அனுமதி அளித்தால் மட்டுமே அவர்களுக்கு முன்ஜாமீன் கிடைக்கப்படும். ஆகவே இது போன்ற பலவிதமான சித்திரவதைகள் எல்லாம் எங்கு நடைபெறும் என்றால் திகார் சிறை, இது போன்ற ஒரு சிறையில் முக்கியமான ஒரு குற்றவாளிகளுக்கு தான் இது போன்ற ஒரு சித்திரவதைகள் நடைபெறும். ஆனால் ஒரு மேல் படிப்பிற்காக ஒரு வீட்டு வேலைக்காக வந்த சிறுமியிடம் இது போன்ற ஒரு சித்திரவதைகளும் கொடுமைகளும் ஒரு சைக்கோத்தனமான ஒரு நடவடிக்கைகளை இந்த தம்பதியினர் நடத்தி இருக்கிறார்கள். இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் Jaya Plus தொலைக்காட்சி வாயிலாக தொடர்ச்சியாக நேரலைகளும் செய்யப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கை காவல்துறை தான் எடுக்க வேண்டும் என பல தரப்பிலிருந்து ஒரு கோரிக்கையாக வைக்கப்பட்டு வருகிறது. ஷர்மிளா.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முரளி.